தூத்துக்குடி மாநகரில் நடைபாதையில் நடக்க முடியாமல் விபத்துக்கள். காரணம் போக்குவரத்து காவல்துறையா, மாநகராட்சி நிர்வாகமா? தூத்துக்குடி மாநகரில் நாளுக்கு நாள் வாகனங்கள் அதிகரித்து வருகிறது. அதுபோல தமிழக அரசு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தூத்துக்குடி மாநகரை அழகுபடுத்தும் விதமாக பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. புதியதாக அமைக்கப்படுகின்ற சாலையில் ரோட்டின் இருபுறமும் பொதுமக்கள் நடந்து செல்லும் வகையில் நடைபாதை அமைக்கப்பட்டு வாகனங்கள் நிறுத்துவதற்கான இடமும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் பொதுமக்கள் நடந்து செல்லும் நடைபாதை முழுவதையும் ஆக்கிரமித்துள்ளதால் ரோட்டில்தான் பொதுமக்கள் நடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் விபத்துக்கள் ஏற்படுகிறது. ஜெயராஜ் சாலையில் சில மாதங்களுக்கு முன்பு மாநகராட்சி நிர்வாகம் பொதுமக்கள் நடந்து செல்லும் நடைபாதையில் வாகனங்கள் நிறுத்தக்கூடாது என்று அறிவுறுத்தியும் மாநகராட்சி பணியாளர்கள் அங்கு நின்று கொண்டு வாகனங்களை நிறுத்தக்கூடாது என்று கூறியும் மீறி நிறுத்தும் வாகனங்களுக்கு அபராத தொகையும் விதிக்கப்பட்டது. ஆனால் சில நாட்கள் மட்டும் நீடித்த அந்த உத்தரவு என்ன காரணத்தினாலோ எந்த பிரபலத்தின் காரணத்தினாலோ அது ரத்து செய்யப்பட்டது. தினசரி பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள், வேலைக்கு செல்லும் ஆண்கள், பெண்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் தற்போது ஜெயராஜ் சாலை வழியாகத்தான் செல்கின்றனர். காலை மாலை என இருவேளையும் வாகனங்கள் நடைபாதையில் நிறுத்தப்படுவதால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்படுகின்றனர். அதுபோல தேவர்புரம் ரோட்டில் நடைபாதையில் 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் ரோட்டில் செல்ல சிரமப்படுகின்றனர். அதுபோல அண்ணா நகர் பாலவிநாயகர் கோவில் தெரு, VE road ஆகிய பகுதிகளிலும் பொதுமக்கள் நடந்து செல்லும் நடைபாதையை கடைக்காரர்கள் ஆக்கிரமித்து வைத்துள்ளதாலும் ஆங்காங்கே வாகனங்கள் நிறுத்தப்படுவதாலும் பொதுமக்கள், பள்ளி செல்லும் குழந்தைகளும் மிகவும் சிரமப்படுகின்றனர். பொதுமக்கள் நடந்து செல்லும் நடைபாதையை ஆக்கிரமிக்க கூடாது என்று மாநகராட்சி நிர்வாகம் பலமுறை கூறியும் நடைபாதை முழுவதும் ஆக்கிரமிப்பு தான் உள்ளது. மாநகராட்சி நிர்வாகம் ஏன் இதனை கண்டுகொள்ளாமல் உள்ளது என்று தெரியவில்லை. பொதுமக்கள் நடந்து செல்லும் நடைபாதையை அவர்கள் நடந்து செல்வதற்கு வழிவகை செய்யும் வகையில் மாநகராட்சி நிர்வாகமும் போக்குவரத்து காவல்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தினசரி 500 ரூபாய் வருமானம் பார்க்கும் சிறிய கடைக்காரர்கள் கடை முன்பு சிறிய பலகையை விளம்பர போர்டு வைத்தால் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகமும் போக்குவரத்து காவல்துறையும் மிரட்டுகின்றனர். ஆனால் தினசரி பல்லாயிரக்கணக்கான ரூபாய் வருமானம் பார்க்கும் கடைக்காரர்கள் பொதுமக்கள் நடந்து செல்லும் நடைபாதையை ஆக்கிரமித்து வைத்திருப்பதை மாநகராட்சி நிர்வாகமும் போக்குவரத்து காவல்துறையும் கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன் என்று பொதுமக்கள் பார்வைக்கு விட்டுவிட வேண்டும். இதனால் யாருக்கு என்ன லாபம் என்பது அவரவர் மனசாட்சிக்குத்தான் தெரியும்.